வணக்கம் மக்களே. ட்ரம்ப் கூட வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஜெலன்ஸ்கி இந்த சைன் பண்ணாமல் போயிட்டார் பார்த்தீங்களா ஒரு டீலு, அதை ரேர் எர்த் மினரல்ஸ்க்கான டீல். என்ன சொல்லியிருக்காரு, நான் சைன் பண்ண ரெடியாக இருக்கேன் அமெரிக்கா கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரும்ப முக்கியம் நிறைய பார்த்தீங்கன்னா கிராஃபைட், மேக்னீஸ், அயன், லித்தியம் அந்த மாதிரி நிறைய ரிசோர்ஸ் இருக்குது. சரி, இது எங்கே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம டெக்னாலஜிக்கல் ஒர்க்ஸ் ப்ளஸ் அந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆட்டோமொபைல்ஸில், கம்ப்யூட்டர்ஸில், மொபைல்ஸில், அப்புறம் பேட்டரிஸில், மிசைலு, ஏர்க்ராஃப்ட்டு அந்த மாதிரி நிறைய இடத்துல தேவைப்படுது. இந்த மாதிரி ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்க கண்ட்ரிஸ் வேறு யாராவது பார்த்தீங்கன்னா சைனா, இந்தியா, பிரேசில், ரஷ்யன் எல்லாமே பண்ணுறாங்க. பட் சைனா தான் அந்த forty percent of the world rare earth மினரல்ஸில் produce பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காவும் சைனாவும் ஏற்கனவே ட்ரேட் வரமா போயிட்டுருக்கு. சரி, அவங்கள வாங்காமல் நம்ம நம்மளே செல்ஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யுக்ரைன் பக்கம் திரும்பியிருக்காங்க. அதனால இந்த டீல் வந்து ட்ரம்ப்புக்கு ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து யுக்ரைனோட இருபது சதவீத பகுதி ஆக்குபை பண்ணியிருக்காங்க. அதில் தான் வந்து முப்பது டு நாற்பது சதவீதம் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் போர் அமைதி ஒப்பந்தத்தில் ரஷ்யா ஆக்குபை பண்ண பகுதியை வந்து ரஷ்யாவுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அழுத்தமாக சொல்லிட்டு இருக்காரு. இந்த டீல் எப்படி முடியுதுன்னு பார்க்கலாம் மக்களே. நன்றி.